ஹாய்.
ஹாய், ரொம்ப நாள் கழிச்சு போடுறோம் போல வீடியோ.
ஆமா. பெரிய வீடியோ.
ஷார்ட் வீடியோ கூட எங்களால் எடுக்கவே முடியல, டைமே இல்லை.
ஆமா. நீங்க பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸ்ல என்ன நடந்துச்சுன்னு.
அது இல்லாமல் ஆமாம், உடம்பும் சரியில்லை. அதெல்லாம் ஃபுல்லாக கூட நாங்கள் எடுக்கவே இல்லை டீட்டெயில்ஸ் டீட்டெயிலாக வீடியோ.
ம்.
அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வரைக்கும் எடுத்து வச்சோம். அதுதான் உங்களுக்கு ஷார்ட் வீடியோவாக போட்டோம். நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க.
ஆமா. நெறைய பேர் நெறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
சரி, கொஞ்சம் இப்போ பரவாயில்ல, அதனால சரி ஃபுல்லாக சொல்லிடலாம் நம்ம.
அதே மாரி நெறைய பேர் வந்து எல்லாரும் வந்து இதுவும் பண்ணியிருந்தாங்க. கங்கிராச்சுலேஷன் பண்ணியிருந்தாங்க.
கங்க்ராச்சுலேஷன் சொல்லியிருந்தீங்க, எல்லாருக்கும் thank you. இப்போ கொஞ்சம் ஹெல்த்து பரவாயில்ல, ஓகே தான். பாப்பாவும் நல்லா இருக்காங்க.
ஆமா.
சீக்கிரமாக நாங்கள் வந்து பாப்பாவை காட்டுறோம் உங்களுக்கு.
ஆமா.
இந்த வீடியோவில் வந்து என்ன பாப்பா டெலிவரி நாங்கள் எப்போது Experience சிம்பிளாக சொல்கிறோன்னா.
Experience. ம். ஆமா.
சரி, வீடியோக்குள்ளே போயிடலாமா?
என்னாச்சு? ம். போயிரலாம், போயிரலாம்.
ஓகே, இது உமன்ஸ் டேக்கு முன்னாடி நாள்.
ஆமா. உமன்ஸ் டே அன்னைக்கு தான். ம்.
ஆமாம், உமன்ஸ் டே அன்னைக்கு தான். ஆனால் அது முன்ன நைட்டு தானே.
ம். ஆமா.
அதான், ஆமாம், ஒன்றரை மணி நைட்டு ஒன்றரை மணிக்கு வந்து எனக்கு வந்து ப்ளீடிங் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம். ஆமா. எட்டாம் தேதி.
ஆமாம், எட்டாம் தேதி வந்து ப்ளீடிங் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் வந்து எங்களுக்கு டெலிவரி டேட் வந்து மார்ச் இருபத்தி ஏழு தான் கொடுத்துருந்தாங்க. திடீர்னு அந்த மாதிரி ஆனோடனே எனக்கு வந்து ரொம்ப வந்து பயமாயிடுச்சு. பயமாயிட்டோன்னா இவங்க வந்து அவங்க வீட்டில் இருந்தாங்க. எனக்கு வந்து சீமந்தம் பண்ணி இங்கே இட்டுட்டு வந்துட்டாங்க எங்கள் வீட்டில். கொஞ்சம் தான் டிஸ்டன்ஸ். அப்புறம் இவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி இங்கே பக்கத்துலேயே வந்து பனிமலர் ஹாஸ்பிட்டல் இருக்குது.
ம். ஆமா. நெறைய பேர் அதுவும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம், அந்த ஹாஸ்பிட்டலில் தான் அந்த ஹாஸ்பிட்டல் தான் பார்த்தோம்.
பனிமலர்ன்னு. பனிமலர் ஹாஸ்பிட்டல் தான். ம்.
நல்லா தான் பார்த்தாங்க.
ம். ம்.
அந்த போனோம், நாங்கள் போயிட்டு அட்மிட் ஆகிட்டோம். அட்மிட் ஆகிட்டு அப்புறமா செக் பண்ணி பார்த்துட்டு இன்னும் வந்து எதுவும் இல்லை, அது நார்மல் தான் ப்ளீடிங்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு நாள் ஆயிடுச்சு. அங்கே ரெண்டு நாள் அட்மிட் ஆனோம்.
ஆமா. ரெண்டு நாளு அட்மிட் ஆனோம். ம்.
லைட்டாக வந்து எனக்கு வந்து எத்தனாம் தேதி, ஒன்பதாம் தேதி ரெண்டு மணிக்கு வந்து ரெண்டு மணி இல்லை ப பன்னெண்டு மணிக்கே வந்து ஒரு மாதிரி வலி ஆரம்பிச்சிச்சு.
ஒன்பதாம் தேதி. ரெண்டு மணிக்கு.
ஒன்பதாம் தேதி பன்னெண்டு மணிக்கு மதியம்.
ம். மதியம். ம்.
அப்பயே வந்து லைட்டாக எனக்கு வந்து பெயின் வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா அப்போ ரொம்பலாம் வரல, நான் நார்மல் வார்டில் தான் இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஆறு மணி இருக்கும்.
ஆமா.
அப்புறமா வந்து கீழே வந்து டெலிவரி வார்டுக்கு இட்டுட்டு போனாங்க. அப்புறமா வந்து எத்தனை மணி நேரம் மொத்தமாக நைட்டு பனி பனிக்கூடம் வந்து உடஞ்சிச்சு நைட்டு.
ஆறு மணிலருந்து
எத்தனை எத்தனை மணி இருக்கும்?
ஆறு மணி இருக்கும்.
ஆறு மணி.
ஆமா. அதுக்கப்புறம் கா
அதுக்கப்புறமா காலையில் வந்து ஒரு அஞ்சரை இருக்கும்.
ஆமா.
அது வரைக்குமே வந்து பெயின் பெயின் தான், ரொம்ப நார்மல் டெலிவரி பெயின் ஃபுல்லாகவே வந்துச்சு. அந்த ஊசி எல்லாமே போட்டாங்க, வலி ஊசி எல்லாமே. ஆனால் வந்து பாப்பா தலைலாம் திரும்பி இருந்தது. ஆனால் வந்து கர்ப்பப்பை வந்து ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓப்பன் ஆகலன்னா, அந்த அளவுக்கு பாப்பா வெளிய வர அளவுக்கு ஓப்பன் ஆகல.
வ வர அளவுக்கு ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அப்புறமா என்ன பண்ணுறதுன்னே தெரியல எங்களுக்குமே. நானும் நாங்கள் நார்மல் டெலிவரி தான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது.
ஆமா. ஒரு பதினஞ்சு மணி நேரம் வலி.
வலி அதுக்கு மேலே டாக்டரும் சொல்லிட்டாங்க. இவங்களை கூப்பிட்டாங்க. இவங்களை கூப்பிட்டு டாக்டரும் சொன்னாங்க, இதுக்கு மேலே வந்து வலி ரொம்ப அதிகமாக ஆயினே போகுது, இதுக்கு மேலே வந்து வெயிட் பண்ண தேவையில்லை, பாப்பா வந்து சிசரின் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ கூட நாங்கள் ஒத்துக்கவே இல்லை.
ம்.
ஆனால் வந்து வேற வழி இல்லை, நம்மளுக்கும் பாப்பாவுக்கும் சேஃப்டியாக இருக்கணும்ல, அதனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு.
ஆமா. ஆமா. ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம்னா பரவால்ல. பதினாறு மணி நேரம் ஆயிடுச்சு.
எம்மா அந்த வலிலாம் சொல்லவே முடியாது. அது ஒரு சிசரின் வலியும் அனுபவிச்சாச்சு, நார்மல் வலியும் அனுபவிச்சாச்சு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இவங்களும் சைன் போட்டு கொடுத்துட்டாங்க. அப்புறமா போயிட்டு ஒரு ரெண்டே நிமிஷம் தான், கொஞ்ச நேரம் தான் ஆச்சு. எனக்கு என்ன நடந்ததுன்னு கூட தெரில.
ஆமா. அஞ்சு ஐம்பத்தெட்டுக்கு வந்து நான் அஞ்சே முக்காலுக்கு சைன் போட்டேன்.
ம்
அஞ்சு ஐம்பத்தெட்டுக்கு கூட்டு போனாங்க. ஆ ஆறு அஞ்சுக்குன்னா குழந்தை பொறந்துச்சு. ஆறு ஆறுக்கு.
குழந்தை வந்து வந்துட்டாங்க.
ம்.
குழந்தை வந்த உடனே அப்புறமா அவங்க அழுகுற சவுண்டில் தான் எனக்கு மயக்கம், ம ஊசி போட்டாங்க. பின்னாடி ஊசி போடுவாங்கல்ல சிசரின் பண்ணும்போது, அந்த அழுகுற சவுண்டில் தான் நான் ஏஞ்சேன். அதுக்கப்புறமா தான் வந்து பாப்பா வந்து என்கிட்ட காமிச்சாங்க ஃபர்ஸ்ட்டு.
ஆமா.
என்ன பாப்பான்னா,
பாப்பா அழுவுறதுலயே வந்து எந்திரிச்சிச்சு ஏமா.
ஆமாம் என்ன பாப்பா சொல்லிடு.
ம். ஆமா. என்ன பாப்பானா நெறைய பேர் நெறைய நல்லா கெஸ் பண்ணியிருந்தீங்க. நெறைய பேர் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், நிறைய பேர் கெஸ் பண்ணியிருந்தீங்க.
ஆமா.
அதில் ஒரு சிலர் கரெக்டாகவும் சொன்னீங்க, ஒரு சிலர் வந்து தப்பாகவும் சொன்னீங்க.
ம்.
எங்களுக்கு வந்து பையன் பிறந்திருக்கான்.
பையன் பொறந்திருக்கான். ஆமா.
நாங்கள் ஆனால் வந்து ப ஃபஸ்ட்டு எல்லாம் நிறைய பேர் என்கிட்ட சொன்னது இது பொண்ணு தான் பொண்ணு தான் சொல்லினே இருந்தாங்க.
ஆமா.
வயிறுலாம் பார்த்துட்டு அந்த மாதிரி வீட்டிலலாம் சொல்லுவாங்கல்ல, அவன் பார்த்து ஆமாம் நாங்கள் காட்டுறோம் சீக்கிரமா.
ம். இப்ப கூட அத பார்த்து பொண்ணு தான் சொல்றாங்க.
இன்னும் வந்து அந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷனு அதெல்லாம் எதுவுமே பண்ணல.
ஆமா.
இந்த தீட்டுலாம் எடுப்பாங்கல்ல, அதெல்லாம் எதுவும் இன்னும் பண்ணல நாங்கள்.
ம். ஆமா.
அந்த நாள் பார்த்து தான் பண்ணுவாங்க.
ம்.
சரி, முன்னாடி உங்களுக்கு வந்து நிறைய பேர் நிறைய கேள்விலாம் நிறைய கேட்டிருக்கீங்களே, அதனால ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போடுறோம்.
ம். ஆமா. நீங்களும் பேர் வந்து கமெண்ட் பண்ணுங்க. டில
நாங்கள் வந்து இதில் வந்து நாங்கள் ஸ்க்ரீனில் போடுறோம் என்னென்ன லெட்ருன்னு.
ஆமா.
உங்களுக்கு ஏதாச்சும் நல்ல பேர் தெரிஞ்சதுன்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நாங்கள் அதை வைக்கிறோம்.
ஆமா.
ம் எங்களுக்கு வந்து பையன் பாப்பா தான் பிறந்திருக்கு.
ம்.
நல்லா அழகாக க்யூட்டாக இருக்காங்க.
ஆமா. கூடிய சீக்கிரத்துல காட்டுறோம்.
ஆனால் கொஞ்சம் பெயின்லாம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக சரியாகல எனக்கு. அதனால தான் வீடியோ எங்களால் சரியாக எடுக்கவும் முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறோம்.
நெறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க.
ரொம்ப ரொம்ப thanks.
ம்.
அதுக்கெலாம் நிறைய பேர் வந்து ப்ரே பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது பார்க்க. இதே மாதிரி வந்து கண்டினியூவாக சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.